இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, புனித வனத்து சின்னப்பரின் பக்தர்களே, இன்று நாம் இந்த திருத்தலத்திலே புனித வனத்து சின்னப்பருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். வழக்கமாக அவருடைய திருவிழா ஜனவரி மாதம் வருவது. திரு அவை ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி அவருடைய திருவிழாவை கொண்டாடுகிறது உலகமெங்கும். நம்முடைய வசதிக்கு ஏற்ப நாம் இங்கே Kalpet இந்த திருத்தலத்தில் புனித வனத்து சின்னப்பருடைய திருவிழாவை இன்று கொண்டாடுகின்றோம். நிறைய திருத்தலங்கள் உள்ளன. நிறைய புனிதர்களுக்கு அவருடைய பெயரில் திருத்தலங்கள் உண்டாக்கப்படுகின்றன. முக்கியமாக நாம் பார்க்கும்போது சிறப்பான சில புனிதர்களுக்கு அந்தோணியார், அன்னை மாதா பல பெயர்களில் அவருக்கு திருத்தலங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அன்னை மரியாளுக்கு நற்கருணை நாதருடைய திருத்தலங்கள், இயேசுவின் பல பெயர்களில் திருத்தலங்கள், புகழ்பெற்ற பெயர் பெற்ற புனிதர்கள், முக்கியமாக புனித அந்தோணியார், கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய திருத்தலங்கள், இப்படி நிறைய திருத்தலங்கள் உள்ளது. ஆனால் வனத்து சின்னப்பர், Saint Paul the Hermit, வனத்து சின்ன ஆண்டனி ஆஃப் ஈஜிப்ட் ஹெர்மிட், வனத்து சின்னப்பருடைய திருத்தலம் நாம் அதிகமாக நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் நம்முடைய உயர் மறை மாவட்டத்தில் இந்த Kalpet என்ற இடத்தில் புனித வனத்து சின்னப்பருக்கு இந்த இடத்தை சிறப்பித்து அவருடைய பெயரில் இது திருத்தலமாக அமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி இருபத்தி மூன்று நோ சாரி நூற்றி இருபத்தி மூன்று வருடங்கள். அதை எண்ணி பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. நம்முடைய எம்இபி மிஷினரிஸ் அந்த வனத்து சின்னப்பருடைய மேன்மையை அறிந்து அவர்கள் இந்த திருத்தலத்தை நமக்காக அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். புனித வனத்து சின்னப்பருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது நற்செய்திக்கு ஏற்ப ஒரு வாழ்க்கையாக அது நமக்கு வெளிப்படுகிறது.
அன்பு சகோதர சகோதரிகளே, இறை மக்களே, வனத்து சின்னப்பரின் பக்தர்களே, நீங்கள் இந்த இடத்திற்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு பஸ்ஸில் வேறு வச ம வழிகளில் இந்த இடத்திற்கு வந்து சேருவதே எவ்வளவோ கஷ்டம். அது மட்டுமல்ல, மழை, இந்த மழை நேரத்தில் இங்கே ஒரு அவ்வளவா வசதிகள் ஒன்றும் இல்லாததுனால் சிலர் இங்கே வந்து பத்து நாட்கள் தங்கி இருந்து ஜெபத்தில் ஈடுபட்டு அந்த வனத்து சின்னப்பரின் பரிந்துரையால் இயேசுவின் அருளை பெற பத்து நாட்கள் இங்கே தங்கியிருக்கின்றார்கள். இங்கே ஒரு வசதியும் இல்லை, இது ஒரு காடு போல உள்ள இடம். அந்த இடத்தில் ஏன் இதையெல்லாம் நீங்கள் செய்கின்றீர்கள்? இப்போ தான் டிவியில் இதெல்லாம் பார்க்க முடியுது, ஸ்ட்ரெயிட் ப்ராட்காஸ்ட் இதெல்லாம். இப்போவும் இந்த இந்த திருப்பலியும் ப்ராட்காஸ்ட் நடக்குது. வீட்டிலே இருந்துட்டு இதை பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதையெல்லாம் விட்டுட்டு எவ்வளவோ இடையூறுகள், இடைஞ்சல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் இதையெல்லாம் எடுத்து தன்னுடைய இடத்திலிருந்து இங்கே வர பயணம் செய்து இந்த இடத்தில் வந்து இந்த கோவிலில் இருந்து அந்த புனிதரை வணக்கம் செலுத்தி அவர் பரிந்துரையால் இறைவனின் அருளை பெற இங்கே வந்திருக்கின்றீர்கள். அந்த புனிதர் உங்களுக்காக என்ன பரிந்துரை பேசுவார் என்று தான் நான் நினைக்கிறேன். நம்ம இங்கே வந்திருப்பது நம்முடைய தேவைகள் நிறைவேறணும், ஆன்மீக வாழ்வில் நாம் வளரணும், வாழ்க்கையில் ஒருடைய தனி வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பம் குடும்பத்தில் உள்ள தேவைகள் மற்ற எல்லா தேவைகளெல்லாம் நிறைவேறணும். தன்னிடம் இருக்கும் துன்பங்கள், கஷ்டங்கள், இடையூறுகள், இடைஞ்சல்கள், மன வருத்தங்கள் இதெல்லாம் கழிந்து போக வேண்டும். இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அப்படிப்பட்ட பல நோக்கங்களோடும் பல எண்ணங்களோடும் பல தேவைகளோடும் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். ஆனால் புனித வனத்து சின்னப்பருடைய வாழ்க்கையை பற்றி நாம் சிந்திக்கும்போது அவர் இந்த தேவைகளை நிறைவேற்றுவாரா? அவர் நம்முடைய இந்த தேவைகளுக்காக இறை இயேசுவை நோக்கி பரிந்து பேசுவாரா? அந்த ஒரு கேள்வியை நான் உங்கள் மத்தியில் எழுப்புகிறேன். என்று அவருடைய வாழ்க்கையை பாருங்கள்.
ஒன்றாம் நூற்றாண்டு இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவர் ஒரு குடும்பத்தில் பிறந்து வாழ்க்கை நடத்தினார். அந்த நாட்களில் ரோமையில் மற்ற இடங்களிலும் கிறிஸ்தவர்களை கிறிஸ்தவர்கள் துன்புறு துன்புறுத்தப்பட்டார்கள். அவர் வாழ்ந்த நாள் நாட்களில் பேரரசன், ரோமை பேரரசன் தேச்சியூஸ் என்பவர் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினான். நிறைய கிறிஸ்தவர்களை கொன்று போட்டான். பர்சிக்யூஷன். அந்த நாட்களில் புனித வனத்து சின்னப்பர் ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து, அவருக்கும் அவருடைய அப்பா இறந்து போகிறார்கள், பெற்றோர்கள் இறந்து போகிறார், அவர் ஒரு சகோதரி. ஆனால் அவர் கோவிலுக்கு, ஆலயத்திற்கு போவார், வணங்குவார். ஒரு தடவை அவர் அப்படி ஆலயத்துக்கு போயிருந்த போது அவர் நற்செய்தியை கேட்கிறார். ஒருவேளை அவர் திருப்பலிக்கு பிந்தி வந்திருக்கலாம். அவர் கோவிலுக்கு நுழையும் போது அங்கே நற்செய்தி வாசிக்கப்படுகிறது. அது எந்த நற்செய்தி? புனித மத்தேயுடைய நற்செய்தி, அதிகாரம் பத்தொன்பது, வசனங்கள் இருபத்தொன்று மேலே. அதில் என்ன வாசிக்கப்படுகிறது? நீ இறை தந்தையைப் போல் நிறைவாக இருக்க விரும்பினால் தன்னுடைய உடைமைகளை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு அதை கொடுத்துவிட்டு என்னை வந்து பின் செல் என்று. If you want to be perfect, go sell all that you have, give to the poor and come and follow me. அந்த நற்செய்தியை வனத்து சின்னப்பர் கேட்கிறார். அதை கேட்டதும் நம்ம தான் நற்செய்தி கேட்குறோம். இன்னைக்கும் கேட்டீங்க, எல்லா திருப்பலி நேரமும் நற்செய்தியை கேட்குறோம். நற்செய்தியை கேட்டுட்டு அதன்படி நம்ம செயல்படுகிறோமா? நற்செய்தி சாமியார் வாசிப்பார், ஒவ்வொரு பூசையிலும் நற்செய்தி வாசிக்கிறார், அதன்படி வாழ்க்கை நடத்தணும்னு சொன்னால் நம்ம இந்த உலகத்தில் வாழ முடியாது. அதனால் நற்செய்தியை கேட்டுட்டு அப்படியே விட்டுருவோம். ஆனால் வனத்து சின்னப்பர் அப்படி செய்யலை. அவர் திருப்பலியின் போது கேட்ட நற்செய்திக்கு ஏற்ப வீடு சென்று தன்னிடம் இருந்த செல்வங்கள், உடைமைகள் எல்லாவற்றையும் விற்றுவிட்டு ஒரு சிறிய பகுதி தன்னுடைய சகோதரிக்காக வைத்துவிட்டு மற்றதெல்லாம் அவர் விற்றுவிட்டு ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு இறைவனை பின் செல்ல முயற்சி செய்கிறார். தான் கேட்ட நற்செய்தியின்படி தன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க முயற்சி செய்கிறார். அப்படி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு சிறிய பகுதியை தன் சகோதரிக்காக அவர் ஒதுக்கி வைத்துவிட்டு சில நாட்களுக்கு பிறகு அவர் ஆலயத்திற்கு வரும்போது இன்னொரு நற்செய்தியை கேட்கிறார். அந்த நற்செய்தியில் என்ன சொல்லப்படுகிறது? நாளை பற்றி நீ சிந்திக்க வேண்டாம், கடவுள் எல்லாவற்றையும் பாதுகாத்து விடுவார்.
The divine providence. இறைவன் மேல் நம்பிக்கை கொள். வயல் வயல்வெளியில் இருக்கும் அந்த பூக்களை பார், இவரை எவ்வளவா அவற்றையெல்லாம் பாதுகாக்கிறார். அதனால் நாளை பற்றி நீ சிந்திக்க வேண்டாம், இறைவன் மேல் நம்பிக்கை வை என்று என்ற நற்செய்தி அவர் கேட்டதும் அவர் வீடு திரும்பி போய் தன் சகோதரிக்காக வைத்த அந்த சிறு பகுதியையும் விற்றுவிட்டு ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு தன் சகோதரியை ஒரு கான்வென்டில் துற மடத்தில் சேர்த்துவிட்டு அவர் பாலைவனத்திற்கு போகிறார். அந்த இறைவனை பற்றி சிந்தித்து அந்த இறைவனோடு ஒன்றித்து வாழ்க்கை வாழ அப்படிப்பட்ட ஒரு புனிதர் தான் வனத்து சின்னப்பர். இந்த திருத்தலம் அவருக்காக ஒப்படைக்கப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் நாம் அவரை வேண்ட வந்திருக்கின்றோம். வனத்து சின்னப்பர் தன்னுடைய உடைமைகளெல்லாம் விற்றுவிட்டு எல்லாவற்றையும் துறந்து பாலைவனத்தில் சென்று தனிமையில் அந்த இறைவனை சிந்தித்து வழிபட்டு அந்த இறைவனோடு ஒன்றித்து வாழ்ந்து ஒரு புனிதராக மாறினவர்தான் புனித வனத்து சின்னப்பர். அவர் என்ன செய்தார்? தன்னிடம் இருந்த செல்வங்கள் சொந்தங்கள் எல்லாவற்றையும் அவர் வெறுத்தார், மறுத்தார். இன்றைய நற்செய்தியிலே நாம் அதைத்தான் வாசிக்க கேட்டோம். ஈடர் இயேசு தம் சீடர்களை பார்த்து என்ன சொல்கிறார்? என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்து கொள்கிற எவரும் வாழ்வடைவர். இது இன்றைய நற்செய்தி. அதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும் என்று. நாம் இங்கே எதற்காக வந்திருக்கிறோம்? புனித வனத்து வனத்து சின்னப்பர்கிட்ட வேண்டுவதற்காக, மன்றாடுவதற்காக, ஜெபிப்பதற்காக. எதற்காக ஜெபிப்பதற்காக? என்னுடைய தேவைகள் நிறைவேறணும், நான் நினைப்பது நடக்கணும், எனக்கு நல்ல ஆரோக்கியம், உடல் நலம் கிடைக்கணும், நோயிலிருந்து நான் குணமாக்கப்பட வேண்டும், எனக்கு தேவையான வசதிகள் எல்லாம் நிறைவேற வேண்டும், வீடு வேண்டும், வேலை வேண்டும், குடும்பம் நல்லா இருக்க வேண்டும், மக்கள் பெயர் வேண்டும், ஒரு நல்ல வாழ்க்கை துணை வேண்டும். இப்படி பல தேவைகளால் நாம் இங்கே வந்திருக்கின்றோம்.
சொத்து வேண்டும், பணம் வேண்டும், வீடு வேண்டும், வேலை வேண்டும், இது எல்லாத்திற்காக மன்றாட நாம் இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் மன்றாட வந்திருக்கின்ற அந்த புனிதர் என்ன கேட்டார் ஆண்டவரிடம்? ஆண்டவரே, எனக்கு இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம், எனக்கு நீர் மட்டும் வேணும். அதுதான் புனித வன வனத்து சின்னப்பர் சொன்னார். தன்னுடைய உடைமைகளை எல்லாம் விட்டுட்டு, தன்னுடைய சொந்தங்களை எல்லாம் துறந்து, அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பாலைவனத்திற்கு செல்கிறார் அந்த இறைவனை தேடி. அவர் இறைவனிடம் சொன்னது என்ன? ஆண்டவரே, எனக்கு இந்த உலகம் வேண்டாம், எனக்கு ஒன்றும் வேண்டாம், எனக்கு சுகம் வேண்டாம், சொந்தம் வேண்டாம், பணம் வேண்டாம், சொத்து வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எனக்கு நீர் மட்டும் தேவை. அப்படி சொல்லிவிட்டு அவர் பாலைவனத்திற்கு போகிறார். அங்கே தனிமையில் வாழ்கிறார். அங்கே அவர் தனிமையில் அந்த இறைவனை மட்டும் தேர்ந்து கொண்டு அந்த இறைவனோடு ஒன்றித்து தன் வாழ்நாள் முழுவதும் அவரோடு இணைந்து வாழ்க்கை நடத்துகிறார் புனித வனத்து சின்னப்பர். அப்ப நீங்க அவங்க அவர்கிட்ட அப்படிப்பட்ட ஒரு புனிதர் தான் வனத்து சின்னப்பர். அந்த புனிதரிடம் நீர் நீங்கள் வந்து எனக்கு சொத்து வாங்கித்தா, எனக்கு வீடு வாங்கித்தா, வேலை வாங்கித்தா, அதை வாங்கித்தா, இதை வாங்கித்தா கேட்டால் அவர் கொடுப்பாரா? கொடுப்பாரா? தேவைகளை ஏற் மனதில் வைத்துக்கொண்டு நாம் இங்கே வந்திருக்கிறோம். அந்த தேவைகள் நிறைவேறுமா? சிலர் நான் சொல்லதை கேட்டு உடனே சொல்லுவாங்க, அப்போ இந்த புனிதர் அதை நிறைவேற்ற மாட்டார், புனித அந்தோணியார்ட்ட போனால் தான் நல்லா இருக்கும், இவர் வனத்து சின்னப்பர் எல்லாத்தையும் திறந்து போனார். ஆனால் புனித அந்தோணியார் புதுமைகளை செய்து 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 தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொண்டிருந்தார். அதனால் சிலர் நினைப்பாங்க, இப்படிப்பட்ட ஒரு புனிதருக்கு திருத்தலம் ஏன் வச்சாங்க, அவர் தான் ஒன்றும் செய்ய வேண்டான்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு, அவர்கிட்ட நம்ம இது எனக்கு வேணும்னு கேட்டால் அவர் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஆனால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இயேசு இன்னும் என்ன சொல்கிறார்? Seek ye first the kingdom of God and then all this will be added unto you. நீ முதலில் இறைவனை தேர்ந்தெடுத்தால், நீ முதலில் நற்செய்தியையும் இறை ஆட்சியையும் நீ தேர்ந்தெடுத்து அதற்காக தன் எவர் எல்லாவற்றையும் துறந்தால் எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்று யார் சொல்லுகிறார்? யார் சொல்லுகிறார்? இயேசு சொல்கிறார்.
இயேசு சொல்கிறார். அப்ப இந்த புனிதர், புனித வனத்து சின்னப்பர் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுதான் எனக்கு எல்லாம் என்று பாலைவனத்தில் தன் வாழ்க்கையை வாழ்கிறார். அவருக்கு எல்லாம் கிடைத்ததா? எல்லாம் கிடைத்ததா? நிச்சயம் கிடைத்தது. எல்லா ஆசீரும் அருளாலும் அவர் நிறைக்க பெற்றார். எல்லாவற்றாலும் நிறைக்க பெற்றார். பாலைவனத்தில் வாழ்க்கை நடத்தினார். யாருக்கும் அவரை பற்றி தெரியாது. ஆனால் இன்று உலகம் முழுவதும் பெயர் பெற்ற புகழ் பெற்ற ஒரு புனிதராக திகழ்கின்றார் இல்லையா? நம்ம இறந்த பிறகு நம்முடைய பிள்ளைகள், உறவினர்கள் ஒரு மாதம் நினைப்பாங்க, ஒரு வருடம் நினைப்பாங்க. ஒருவேளை சார் அந்த ஃபோட்டோவை வச்சுட்டு ஆ இறந்து பத்து வருஷம் ஆயிட்டு பதினஞ்சு வருஷம் ஆயிட்டுன்னு அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த புனிதர் பாலைவனத்தில் வாழ்க்கை நடத்தியவர். பாருங்க, அவரை பற்றி உலகம் அறிந்திருக்கிறது. உலகம் அவருடைய பேரும் புகழையும் போற்றி என்று அவருடைய திருவிழாவை கொண்டாடுகிறது. எவ்வளவோ மேன்மையான பாக்கியம். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் எதை பற்றி முதலில் நினைக்க வேண்டும்? இறைவனை பற்றி. தன்னை முழுவதும் இறைவனுக்கு அர்ப்பணித்து அந்த இறைவனை ஏற்றுக்கொண்டு வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் தேவைகள் எல்லாம் நிறைவேறும். ஆனால் அந்த இறைவனை புறக்கணித்து அந்த இறைவனுக்கு எதிராக வாழ்க்கை நடத்தி செயல்பாடுகளில் ஈடுபட்டு கெட்ட பழக்கங்கள், கெட்ட உறவுகள், பாவங்களில் ஈடுபட்டு பிறகு வந்து அந்த இறைவனிடம் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டால் கிடைக்குமா? ஒருபோதும் கிடைக்காது. ஒருவேளை இந்த உலக அளவில் அவர்கள் செல்வந்தர்களாக இருக்கலாம், கோடீஸ்வரர்களாக இருக்கலாம். ஆனால் அவருடைய உள்ளத்தில் அந்த அமைதி, அன்பு, ஒற்றுமை, பரிவு அது அந்த உள்ளத்தில் இருக்குமா? இருக்காது. அதுதான் இயேசு இன்னைய இன்றைய நற்செய்தியில் இன்னும் சொல்கிறார், மனிதன் உலகம் முழுவதையும் ஆதே ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? இந்த உலகத்தை எல்லாம் என் தனதாக்கி கொண்டாலும் அவர் தன்னுடைய ஆன்மாவை இழந்தால் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? அதான் நாம இன்றைக்கு இறைவன் இயேசுவின் வார்த்தையை கேட்கணும். எப்படி இவர் புனிதரானார்? எப்படி இந்த புனிதர் ஒரு சிறப்பான வாழ்க்கையை நடத்தி இருக்கின்றார்? எப்படி இந்த புனிதரை நாம் மக்கள் தேடி அலைகின்றார்கள்?
அப்படி போகும்போது அவருடைய வாழ்க்கையை போல் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். எப்படி இந்த புனிதர் இறை வார்த்தையை கேட்டு, இயேசுவின் சொற்களை கேட்டு, நற்செய்தியை கேட்டு அப்படியே கடைபிடித்தாரோ, அதை போல் நாம் வாழ முயற்சி செய்யும் போது அந்த புனிதரின் வாழ்க்கையில் நடந்த எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். நாம் எப்போது இயேசுவை ஏற்றுக்கொண்டு, இறைவனை ஏற்றுக்கொண்டு, இவை இறைவன் தான் எனக்கு எல்லாம் என்று நாம் அவருக்கு நம்முடைய வாழ்க்கையில் முதலிடம் கொடுத்து வாழ்க்கை நடத்தும் போது நிச்சயம் நம்முடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறும். எனவே இன்று நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அவருக்கு, இறைவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். இயேசு என்ன சொல்கிறார் தெரியுமா? ஒருவன் என்னை விட மேலாக தன் தாய், தந்தை, சகோதரர்கள், மனைவி, உறவுகள் இவர்களை நேசிப்பவன் எனக்கு தகுதியுள்ளவன் அல்ல. பாருங்கள், என்னை விட மேலாக வேற யாரையா நீங்கள் நேசிப்பீர்களோ அவர்கள் எனக்கு தகுதியுள்ளவர்கள் அல்ல என்று இயேசு சொல்கிறார். இப்படியெல்லாம் நாம் நற்செய்தியில கேட்கும்போது நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கின்றது? புனித வனத்து சின்னப்பர் அந்த பாலைவனத்தில் சென்று தனிமையில் வாழ்க்கை நடத்துகிறார். அவருடைய வாழ்க்கை முழுவதும் இறைவனின் தியானத்திலும் இறைவனை எப்போதும் நினைத்து கொண்டு அவருக்காக வாழும் ஒரு துறவியாக புனித வனத்து சின்னப்பர் இருக்கின்றார். அப்போது அவருடைய தேவைகள் எப்படி நிறைவேறுகிறது? அவர் இறைவனை பற்றி கொண்டார். இறைவன் தான் எனக்கு எல்லாம் என்று நினைத்து வாழ்க்கை நடத்தி இருக்கிறார். அவருடைய தேவைகள் நிறைவேறியதா? நிறைவேறியது. அந்த குகை, அவர் இருந்த கேவ் குகையில் அதன் பக்கத்தில் இருந்த ஈஞ்ச மரம், அந்த மரம் கனி தருகிறது. அந்த மரத்தின் கனிகளை அவர் உண்கிறார். பக்கத்தில் இருந்த நீரோடை, அந்த தண்ணீர் அவர் குடிக்கிறார். எப்போது அந்த ஈச்ச மரம் கனி தரவில்லையோ, காகம், காக்கையானது அவருக்கு உணவு கொண்டு வருகிறது. அவருக்கு அப்பம், பா பகுதி அப்பம் அவருக்கு ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து கொடுக்கிறது. எப்படி கடவுள் அவரை பார்க்கிறார் பாருங்கள். ஏனென்றால் அவர் தன்னை முழுவதும் துறந்து இறைவனுக்கு தன்னை முழுமையுமாக கையளித்தார். இறைவன் தான் எனக்கு எல்லாம் என்று ஒரு முடிவில் வந்து தன் வாழ்க்கையை நடத்துகிறார். அதனால் தான் இறைவன் அவரை பேணி பாதுகாக்கிறார். அவருடைய தேவைகளை எல்லாம் இறைவன் நிறைவேற்றுகிறார்.
தன் வாழ்க்கை முழுவதும் அங்கே அவர் செலவிடுகிறார். நூறு வயசுக்கு மேலாக அங்கே வாழ்கிறார். நம்ம இந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கை நடத்துகிறோம். ஆனால் அவர் எவ்வளவோ ஒரு வசதி இல்லாமல், ஒரு ஒன்றும் இல்லாமல் இறைவனால் அவர் வாழ வைக்கப்படுகிறார். அதன் பின் இவருடைய வாழ்க்கை அந்த செய்தியை கேட்ட வனத்து அந்தோணியார் அவரை பார்க்க ஆசைப்படுகிறார். வனத்து அந்தோணியார் அவர் இருக்கும் இடத்தில் வருகின்றார். ஆனால் வனத்து சின்னப்பர் அவரை பார்க்க விரும்பவில்லை. அவர் யாரையும் இந்த உலகத்தில் உள்ள யாரையும் பார்க்க விரும்பாமல் தன் இறைவனை மட்டுமே தன் மனதில் கொண்டு வாழ்க்கை நடத்தினார். அதனால் தான் அவர் வனத்து அந்தோணியார் அவரை பார்க்க வந்தபோது அவரை அவர் பார்க்க விரும்பவில்லை. அவர் தன்னுடைய தியானத்திலும் அந்த இறை பற்றுதலிலும் இறை பரி பிரசன்னத்திலும் அவர் ஆட்கொண்டிருந்தார் அந்த நாள். எனவே வனத்து அந்தோணியார் பக்கத்தில் இருந்த இன்னொரு குகையில் அவர் அங்கே தங்கி இருந்து காத்திருக்கிறார். வனத்து சின்னப்பருடைய அவரை பார்ப்பதற்காக காத்திருக்கிறார். அந்த நாளில் காகமானது ஒரு முழு அப்பத்தை கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் பகுதி அப்பம் கொண்டு வரும். ஆனால் அன்று அது முழு அப்பத்தை கொண்டு வந்திருக்கிறது. எனவே வனத்து சின்னப்பர் என்ன நினைக்கின்றார்? இது இறைவனின் சித்தம், அந்தோணியார் என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று. ஏனென்றால் இன்று முழு அப்பம் எனக்கு பகுதி, அவருக்கு பகுதி. அதை நினைத்து இது இறைவனின் சித்தம் என்பதை உணர்ந்து அவர் தன்னுடைய குகையிலிருந்து வெளியே வந்து வனத்து அந்தோணியாரை பார்க்கிறார். அவர்கள் இருவரும் அந்த இறை பிரசன்னத்தில் ஒருவரை ஒருவர் கண்டு சந்தித்து பேசி மகிழ்ச்சி அடைகிறார்கள். எவ்வளோ மேன்மையான மகிழ்ச்சி அது. அதன் பிறகு வனத்து அந் சின்னப்பர் ஏகதேசம் அவர் தன்னுடைய இறுதி வாழ்க்கையின் இறுதி நேரத்தில் இருக்கின்றார் என்பதை அவர் அறிந்திருந்தார். அப்போது வனத்து அந்தோணியார் என்ன சொல்கிறார்? நான் உம்மோடு இருக்கின்றேன், உமக்கு உதவி செய்கின்றேன், இந்த இறுதி நேரத்தில் நான் உம்மோடு இருந்து உமக்கு பணி செய்ய நான் விரும்புகிறேன் என்று. அப்போது வனத்து அந்தோ சின்னப்பர் என்ன நினைக்கிறார்? எனக்கு யாருடைய பணியும் தேவையில்லை, நான் இறைவனோடு இருக்கின்றேன். எனவே அவர் என்ன சொல்கிறார்? புனித வனத்து அந்தோணியார் அவரோடு அந்த இறுதி நேரத்தில் இருக்க அவர் விரும்பவில்லை, முற்றிலும் அந்த இறைவனோடு இருக்க விரும்புகிறார். அதனால் அவர் அவரிடம் என்ன சொல்கிறார்? என்னுடைய ஒரு உடை இன்னொருவரிடம் இருக்கிறது, நான் இறந்த பிறகு அந்த உடையில் நான் அடக்கப்பட வேண்டும், எனவே நீர் போய் அந்த உடையை எடுத்துக்கொண்டு வாரும் என்று அவரை அனுப்பி வைக்கிறார். அவர் அந்த உடையை எடுக்கப் போகிறார். அந்த நேரத்தில் புனித வனத்து சின்னப்பர் உயிர் துறக்கிறார். பாருங்கள், தனிமையில் உயிர் துறக்கிறார்.
அதன் பிறகு அவரை அடக்கம் செய்ய யாரும் இல்லை. அங்கே வனத்து அந்தோணியார் திரும்பி வருகிறார். இங்கே அவருடைய கல்லறைக்காக ரெண்டு சிங்கங்கள் அவருடைய கல்லறை அந்த குழியை தோண்டி அவரை புதைப்பதற்கு, யார் அந்த கல்லறையை தோண்டினார்கள்? ரெண்டு சிங்கங்கள். கடவுள் எப்படி அவரை பேணி பாதுகாக்கிறார் பாருங்கள். அவருடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறார் கடவுள். ரெண்டு சிங்கங்கள் அங்கே அவருக்கு குழி தோண்டி அவர் அடக்க அவருடைய உடல் அடக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பேர் பேரும் புகழும் பெற்ற புனிதர் தான் வனத்து சின்னப்பர். இன்று நாம் அவருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். நான் உங்களிடம் அவருடைய பக்தர்களாகிய நீங்கள் இறை மக்கள் பல தேவைகளை தன் உள்ளத்தில் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீர்கள். இறைவன் உங்கள் தேவைகளை அறிந்திருக்கிறார். அந்த இறைவன் இயேசு உங்களிடம் என்ன சொல்கிறார்? பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன் என்று நமக்கு வாக்குறுதியை அளித்த அந்த இயேசு நம்மோடு இருக்கின்றார். இந்த திருப்பலியில் அதே இயேசு நம்மிடம் சொன்ன இயேசு, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன் என்று சொன்ன இயேசு நற்கருணை வழியாக நம்முடைய உள்ளத்தில் வருகிறார், நம்முடைய வாழ்க்கையில் வருகிறார், நம்முடைய குடும்பத்தில் வருகிறார், நம்மோடு ஒன்றித்திருக்கிறார். எப்படி அந்த வனத்து சின்னப்பர் அந்த குகையில் அந்த இறைவனோடு ஒன்றித்து வாழ்ந்தாரோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ இன்றைய திருப்பலியின் போது அந்த இயேசு நம்மிடம் வருகின்றார். நம்மோடு ஒன்றித்து நம்மோடு வாழ் வாழ்ந்து நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற. ஆனால் நாமும் வனத்து சின்னப்பரை போல் அவர் எப்படி எல்லாவற்றையும் இந்த உலகத்தை துறந்து எல்லாவற்றையும் மறுத்து இறைவனை எல்லாம் என்று ஏற்றுக்கொண்டாரோ, இறைவனுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் முதலிடம் கொடுத்தாரோ, அதே போல் நாமும் இன்று திருப்பலியிலிருந்து வருகின்ற அந்த இயேசுவுக்கு அவரை ஏற்றுக்கொண்டு அவர்தான் நமக்கு எல்லாம் என்று நம்மை முழுமையும் அவருக்கு அர்ப்பணித்து நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வேலையில் அவருக்கு இடம் கொடுத்து அவருக்கு முதலிடம் கொடுத்து வாழும்போது அன்பார்ந்த இறைமக்களே, நம்முடைய தேவைகளை அந்த இறைவன் நிறைவேற்றுவார். நம்புங்கள், நம்பிக்கையாளராக மாறுங்கள். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே நாம் என்ன வாசிக்க கேட்டோம்? திருத்தூதர் பணியிலிருந்து வாசிக்க கேட்டோம். முதல் கிறிஸ்தவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார்கள்? தன்னுடைய உடைமைகளை எல்லாம் விற்று அதையெல்லாம் பொதுவாக சீடர்களிடம் கொடுத்து பொதுவாக வைத்துவிட்டு எல்லோரும் ஒரு பொது வாழ்க்கை வாழ்கிறார்கள். அங்கே யாருக்கும் ஒரு தேவையும் இல்லை, எல்லாருடைய தேவையும் அங்கே நிறைவேறுகிறது.
மகிழ்ச்சியால் அவர்கள் நிறைந்து ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஒரு இறை பிரசன்னமுள்ள ஒரு சமூகமாக மாறுகிறார்கள். நம்பிக்கையின் சமூகமாக மாறுகிறார்கள். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அந்த மக்களுக்கு ஒரு தேவையும் இல்லை, எல்லா தேவைகளும் அங்கு நிறைவேறுகிறது. ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் விற்று எல்லாவற்றையும் வெறுத்து இறைவனை த இயேசு உயிர்த்த இயேசுவை தனக்கு எல்லாம் என்று ஏற்றுக்கொண்டு தன்னுடைய உடைமைகள் எல்லாம் அவர் பாதத்தில் வைத்ததால் தான் அவர்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறுகிறது. இன்று நாம் தேவைகளில் அலைந்து ஓடி திரியும் நம் இறைமக்கள் இந்த உண்மையை உணர வேண்டும். நாம் எப்போது இறைவனுக்கு நம்முடைய வாழ்க்கையில் முதலிடம் கொடுப்போமோ, நம்முடைய வேலைகளில் இறைவனுக்கு முதலிடம் கொடுப்போமோ, நம்முடைய குடும்பத்தில் இறைவனுக்கு முதலிடம் கொடுப்போமோ, அங்கே இறைவனின் வல்லமையை நாம் காண முடியும். அங்கே இறைவனின் பிரசன்னத்தை நாம் காண முடியும். அங்கே நம்முடைய தேவைகளை எல்லாம் அந்த இறைவன் நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இன்று இந்த இந்த திருத்தலத்தின் புனிதர் புனித வனத்து சின்னப்பருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும், மன அமைதி கிடைக்கும், அன்பால் எல்லோரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டிய ஒரு மனப்பான்மை நமக்கு கிடைக்கும். அதற்காக நீங்கள் இந்த திருப்பலியில் இறைவனை வேண்ட வேண்டும். எனவே அன்புமிக்க புனித வனத்து சின்னப்பரின் பக்தர்களே, அவருடைய வாழ்க்கையை பார்த்து அதைப்போல் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி இன்று முதல் நாம் முற்றிலும் இறைவனுக்கு சொந்த மக்களாக மாறி இறைவனுக்கு நம்முடைய வாழ்க்கையில் முதலிடம் கொடுத்து அன்பும் பகிர்ந்து வாழ்வதிலும் மன்னித்து வாழ்வதிலும் ஒற்றுமையில் வாழ்வதிலும் நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது நிச்சயம் இறைவன் நம் தேவைகளை நிறைவேற்றுவார், நம்மை முழுமையுமாக நிறைவாக ஆசீர்வதிப்பார், எப்போது நம்மை பாதுகாத்து வருவார் என்ற ஒரு நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டு நாம் இந்த திருப்பலியிலே இறைவனை வேண்டுவோம்.